வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல நிறைய பேர் வந்து மூணு சாரி ஆஃபர் இருக்கா, மூணு சாரி ஆஃபர் இருக்கான்னு கேட்டீங்க. ஸோ இருக்கிற சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு நான் வீடியோஸ் போடுறேன். கடையெல்லாம் செட் பண்ணிட்டு இருந்ததுனால என்னால் ஒரு ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து வீடியோ போட முடியல. நிறைய நிறைய பீசஸ் இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது ஒரு முப்பது சாரீஸ் மட்டும் நான் இப்போ போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. வித்தவுட் பிளவுஸ், பிளவுஸ் வந்து வராதுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீமியமான சாரீஸ். பிளவுஸ் வராதனால மட்டுமே நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். இந்த சாரியோட கலர்ஸ் பாருங்க, அழகான ஒரு வடமொழி பர்பிள் கலர் வித் இங்க வந்து ஒரு ஃபிளார் பேட்டர்ன்ஸ். ஸோ செமையா இருக்குங்க மேம். நம்ம சாரி எல்லாம் அப்படியே நான் காமிச்சிடறேன். நிறைய சாரீஸ் இருக்கு. ஸோ அப்படியே நான் காமிச்சிடறேன் சாரி ஃபுல்லுமே. இது வந்து மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பிளாக் ரங்கோலி மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். ஸோ ஃபேப்ரிக் வெரைட்டியாக இருக்கிறதுனால பிளவுஸ் மட்டும் தான் வராது. ஸோ மூணு சாரி ஐநூறுரூபா. பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த சாரி ஃபர்ஸ்ட் சாரி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் பூனம் சாரி. நிறைய பேர் கேட்டீங்க பாருங்க. ரொம்ப அழகான ஒரு ரெட் கலர் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா யூனிக்கா நீட்டா அழகா இருக்கு. ரெகுலர் வேருக்கு நல்லா இருக்கும். ஆஃபீஸ் போறோம், இல்லை வேலைக்கு போயிட்டு இருக்கோம், இல்லை வீட்டில் தான் ரெகுலரா இருக்குன்னா சாரி தான் வேர் பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்க எடுத்துக்கலாம். பிளவுஸ் மட்டும் தான் வராது. சாரீஸ் உங்களுக்கு அப்படியே நான் காமிச்சிடறேன். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த சாரீஸ் எல்லாமே சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு சாரி நீங்க எடுக்கும்போது சாரியோட ரேட்டு ஐநூறுரூவா மட்டும்தான். ஓகேங்களா? பாருங்க, அடுத்தது செம்மையா இருக்குது. இதெல்லாம் ஒரு நேவி ப்ளூ கலர் ஒரு பிளவுஸ் போட்டு நம்ம வேர் பண்ணிட்டோம், சூப்பரா இருக்கும். ஜார்ஜெட் பூனம் சாரி மூணு சாரி ஐநூறுரூவா. ஓப்பன் வீக் காட்டுறேன் பாருங்க. சாரி ரொம்பவுமே நல்லா இருக்கு. அழகான ஒரு கிரே கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம். ஜார்ஜெட் பூனம் சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளவுஸ் மட்டும்தான் வராது. சாரியோட ரேட்டு செம்மையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் என்ன ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி சாரி மூணு சாரி நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய் மட்டும்தான். கலர்ஸ் பாருங்க, ரொம்ப அழகான கலர்ஸ். கலர் எதுவுமே மாறல. ஒருவேளை மாறிச்சு அப்படின்னா அதை நான் சொல்லிடுவேன். சாரியோட கலர் டிசைன்ஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கா. மூணு சாரீஸ் ஐநூறு ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரி. ஸோ சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. சாரியோட மீட்டர் பார்த்தீங்கன்னா சாலிடா உங்களுக்கு அஞ்சரை மீட்டர் வந்துடும். சாரீஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர். இந்த சாரி எல்லாம் பாருங்க எவ்வளோ நீட்டாக அழகா இருக்குன்னு. ஸோ அழகும் அழகு சாரி, நல்ல ஒரு சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. லைட் வெயிட்டாகவும் இருக்கு. வேர் பண்றதுக்கு டிரான்ஸ்பரண்டாலாம் இருக்காதுங்க. சாரி சூப்பரா இருக்கும். இதெல்லாம் ஜார்ஜெட் பூனம் சாரி. மூணு சாரியா நீங்க எடுக்கும்போது ஐநூறு ரூபாய் மட்டும்தான். நிறைய சாரீஸ் இருக்கு. உங்களுக்கு நான் எல்லாத்தையும் காட்டுறேன். பார்த்துட்டு பிடிச்சிருக்க சாரியை செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆஹ் நிறைய சாரீஸ் இருக்கிறதுனால நல்லா சாரி இப்படி மேலே போட்டு தான் காட்டுவேன். அப்படியே காட்டுறேன். உங்களுக்கு டிசைனே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். மூணு சாரி ஐநூறுவாங்க. ஜார்ஜெட் பூனம் சாரி. இந்த பிங்க் ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு லைட் பிங்க்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம். சாரி சூப்பரா இருக்கு. அவ்வளோ ஸ்மூத்தா சாஃப்டா இருக்கு. பிளவுஸ் மட்டும்தான் இதுல எல்லாமே வரல. ஸோ அதனால நம்ம நல்லாவே ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். ஆஹ் மூணு சாரி ஐநூறுரூவா. ஓகேங்களா? எனக்கு இந்த சாரி வரும்போது எப்படி வரும்னா இப்படி ரோல் பண்ணி மண்டல் போட்டு மூட்டையில் அடிச்சிருப்பாங்க. அதை எடுத்து நாங்கள் உங்களுக்கு நீட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ மில்ல இருந்து கட்டாய் வர சாரி தான், பிளவுஸ் இல்லாமல் வர்ற சாரீஸ் மட்டுமே நம்ம இப்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி எல்லாம் வித் பிங்க் கலர்ல அழகா ஒரு ஃபிளார், ஆமா செம்பருத்தி ஃபிளார் பேட்டர்ன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த சாரியோட ரேட்டு சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
என்ன ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறுரூபா மட்டும்தான். அடுத்ததா பாருங்க, சூப்பர் கலர் டிசைன்ஸ் எல்லாம் யூனிக்கா நீட்டா இருக்கு பாருங்க. இப்படி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், சாதா ஃபேப்ரிக்லாம் கிடையாது, எல்லாமே ஜார்ஜெட் பூனம் சாரீஸ். ரொம்ப அழகான இந்த சாரீ நல்லாவே ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கேன் பாருங்க. சாரீஸ் சூப்பர். ஒரு சில சாரியில பல்லு டிசைன்ஸ் வரும், ஒரு சில சாரியில பல்லு டிசைன்ஸ் வராது. ஸோ மோஸ்ட்லி எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் வராது. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் செம்ம கலர்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்டன் சாரி ஃபேப்ரிக்ல செம்மையான ஒரு ஃபேப்ரிக். இதெல்லாம் ரொம்ப நீட்டா அழகா இருக்குங்க மேம். சாரியோட கலர் டிசைன்ஸ் பாருங்க, நல்ல ஒரு கிரே கலர்ல pink colour flower patterns. So அழகா அழகு சாரி. இதெல்லாம் பிளவுஸ் மட்டும் வரல, அதனால நம்ம ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். என்ன ரேட்னா மூணு சாரி நீங்க எடுக்கும்போது ஆஹ் ஐநூறுரூபா மட்டும்தான். அடுத்த கலர்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பீஸ் இருந்தது, ரெண்டு மூணு பீஸ் வந்துருந்தது. இதெல்லாம் இப்போ ஒன்று ஒன்று தான் இருக்கு. ஒரு சில சாரியில் மட்டும் தான் ரெண்டு பீசஸ் இருக்கு. ஸோ பிடிச்சிருக்குங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. சாரி பாருங்க, நான் சிங்கிளை காட்டுறேன் எப்படி இருக்கு பாருங்க. டிரான்ஸ்பரண்ட்லாம் கிடையாது. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான டிசைன்ஸ் வந்துடும். ஸோ அழகா இருக்கு சாரி. இதுல பல்லு டிசைன்ஸ்லாம் வந்திருக்கு, பிளவுஸ் மட்டும்தான் வரல. மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். இந்த கலரே பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குங்க மேம். செம்ம கலர் ஜார்ஜெட் பூனம் சாரி. இது எல்லாமே ஆல் ஓவர் பிரிண்ட், அதாவது பிரிண்டட்னா செம்மையா இருக்கு. இதெல்லாம் ஃபிளார் பேட்டர்ன்ஸ் தான், ஓவர் இருக்கு சாரி. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் வந்திருக்கு. சாரி சூப்பரா இருக்கு. மூணு சாரியை நீங்க எடுக்கும்போது ஐநூறு ரூபாய் மட்டும்தான் மேம். இதெல்லாம் ரெகுலரா நம்ம வீட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃபீஸ் போறவங்க கூட அழகா செலக்ட் பண்ணி கட்டிக்கலாம். அடுத்த கலர்ஸ் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலர்ஸ், நல்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ஸ் மேம். பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சரியை நீங்க எடுக்கும்போது ஐநூறுரூவா மட்டும்தான். ஸோ நான் உங்களுக்கு எல்லா சரியும் காமிக்கிறேன். பிடிச்சிருக்கிற சரியை டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான இந்த சாரி, சூப்பர் ஆஃபர். இந்த கலர்ஸ், இந்த ஃபேப்ரிக் இப்போ நான் கையில வச்சிருக்கேன் பாத்தீங்களா, இது அவ்வளோ சாஃப்டா இருக்கு, ஸ்மூத்தா நீட்டா சாஃப்டா இருக்கு. சாரி ஃபுல்லுமே பாருங்க என்ன அழகா இருக்குன்னு, ரொம்ப சாஃப்ட். மூணு சரியா நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஐநூறுரூவா மட்டும்தான். ரொம்ப சூப்பரான கலர்ஸ் மேம். இந்த கலரே வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அப்படியே வந்து பேல் பேலா வர்றது. நாங்க அதுல இருந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணி பிளவுஸ் இல்லாத சாரீஸ் மட்டும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மூணு சாரியா நீங்க எடுக்கும்போது ஐநூறுரூவா மட்டும்தான். இந்த கலர்ஸ் பாருங்க, நல்லா இது வந்து ப்ரௌன் கலர்ஸ். இது ரொம்ப யூனிக்கா இருக்கு. இந்த ஃபேப்ரிக்கே பாத்தீங்கன்னா பூனம் சாரிலே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. நல்ல ஒரு ஜூட் காட்டன்ல வர டிசைன்ஸ் மாதிரியே ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணா எடுக்கும்போது ஐநூறுரூவா. பாக்குற சாரீஸ் எல்லாம் மூணு ஐநூறுரூவா தான். கலர்ஸ் மட்டும் நம்ம பார்க்கலாம். சூப்பர் கலர், டார்க்கு மெரூன் இல்லைன்னா ப்ரௌன் சொல்லலாம். இது டார்க் மெரூன், எனக்கு தெரிஞ்சு நகாப்பிள்ள வரும், ரொம்ப டார்க்கா இருக்கலாம். அந்த மாதிரி கலர் சூப்பரா இருக்கு. இந்த சாரி நேர்ல பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ஜார்ஜெட் பூனம் சாரி. ஒரு சில சாரியில பல்லு டிசைன்ஸ் வந்துரும், ஒரு சில இதுல வராது. சாரியோட கலர் டிசைன்ஸ் பாருங்க, இப்படிதான் இருக்கு. மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். இந்த சாரி பாத்தீங்கன்னா சூப்பரான கிரே கலர்ல ரொம்ப அழகா, sorry crepe silk saree, pink கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன்ஸ். பிளவுஸ் வராது. சாரி சூப்பரா இருக்கும். உங்களுக்கு இப்படி பார்க்கும்போதே தெரியும். சாரியோட கலர் டிசைன்ஸ் மூணு சரியா நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபா மட்டும்தான்.
சூப்பரா இருக்குங்க. நழுவுது, எடுக்கவே முடியல சாரி. அவ்வளோ சூப்பரான இந்த சாரி. மூணு சாரி ஐநூறு ரூபாயில ஜார்ஜெட் பூனம் சாரி. டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா, இந்த கலர்ஸ் நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ் எல்லாம் வந்திருக்கு, பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய்க்கு சான்ஸே இல்ல. ஒரே ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் சாரி ரோசால வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு இந்த சாரி. நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் வித் அழகான ஒரு லைட் பிங்க் கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இது ஆஃப் அண்ட் ஆஃப் பாவா பாவாடை தாவணியோட அந்த மாடல்ல வந்துரும். இந்த சாரியும் உங்களுக்கு மூணு சாரி ஐநூறு ரூபாயில வந்துருது. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு சாரி. கலர் சூப்பர். என்ன கலர் அப்படின்னு என்னால சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு கலர்ஸே. ஸோ பாருங்க, சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸ்ல ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி நல்லா இருக்கு. ஃபேப்ரிக் ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு. ரெகுலர் வேர்க்குள்ள செம்மையா இருக்கும். இந்த சாரி நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கு. மூணு சாரியா நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஐநூறுரூவா மட்டும்தான். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒர்க்கு சாரி. ஸோ ஒன்று ரெண்டு சாரி மட்டும் ஒர்க்கு சாரி இருக்கு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான full and full work saree. இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்படி இருக்கும் உங்களுக்கு. பல்லு டிசைன்ஸ் ஃபுல்லாக ஃபுல் ஒர்க்கு, பேட்ச் ஒர்க்கோடு வந்துடும். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸ்ல வந்துடும். சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு எடுத்துட்டீங்கன்னா ஐநூறுரூவா. ஸோ இந்த சாரியோட வெயிட்டே அவ்வளோ வெயிட் இருக்கு, ஏன்னா ஒர்க் இருக்கிறதுனால. மூணு சாரி ஐநூறுரூவா. இது பார்த்தீங்கன்னா மார்பிள் ஷிஃபான் சாரி. இதுவும் பார்த்தீங்கன்னா மூணு சாரி ஐநூறுரூவா தான். சாரீஸ் பிடிச்சிருக்கா? டக்குன்னு ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்படியே வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.